இன்றைக்கி என்ன இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோன்னா இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் எப்போதும் போன குரூப் ஃபோரில் கூட ரெண்டு மூணு கொஷின் அந்த தொகைநிலை தொடரில் இருக்குல்ல, அதுலேருந்து மோஸ்ட்லி ஒரு கொஷின் கண்டிப்பாக வருது. ஸோ அந்த டாபிக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், தொகைநிலை தொடர். ஓகே, தொகைநிலை தொடர் வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னா ஆறு வகைப்படும். மொத்தம் எத்தனை வகைனா ஆறு வகை இருக்குது. ஒன்று வேற்றுமை தொகை, வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. ஓகேவா? இதில் வந்து என்னென்னா இந்த வேற்றுமை தொகைக்கு வந்து இது கொஞ்சம் பெரிய டாபிக், இதுக்கு வந்து ஒரு கிளாஸ் தனியாகவே தேவைப்படும். இது வந்து நான் அடுத்த கிளாஸில் கொடுத்துட்றேன். பேலன்ஸ் இருக்கிற அஞ்சு இதை அஞ்சு மட்டும் இந்த இந்த கிளாஸில் பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து வினைத்தொகை. வினைத்தொகை பார்க்கலாம். வினை தொகை. ஓகேவா? வினைத்தொகை அப்படின்னா என்னன்னா என்னன்னா காலம் கறந்த பெயரெச்சம். காலம் கறந்த பெயரெச்சம். காலம் கறந்த பெயரெச்சம் தான் என்ன சொல்கிறாங்கன்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்கிற நூல் எது? நன்னூல். இதுவே ஒரு கொஷினாக வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? காலம் கறந்த பெயரெச்சம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலம் கறந்த பெயரெச்சம் தான் வந்து வினைத்தொகை. ஓகேவா? இப்போது வினைத்தொகை அப்படின்னா தொகை அப்படின்னா என்னன்னா மறைந்து வருதல் தான் வந்து தொகைன்னு சொல்லுவோம். இதே தொகானாக்கா என்ன, வெளிப்படையாக வரதை வந்து தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லுவோம். தொகைனாக்கா மறைந்து வருதல். ஓகேவா? அப்போது வினைத்தொகை அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ வளர்த்தமிழ், வளர் தமிழ். ஓகேவா? இது வந்து காலம் வந்து இது எதா என்ன காலம்னு நமக்கு தெரியுதா? தெரியல. காலம் வந்து இதில் வந்து மறைந்து வந்திருக்கு. ஓகேவா? இது வந்து என்னென்னா மறை காலம் வந்து மறைந்து வந்திருக்கு. இதே பெயர் சில பேருக்கு வந்து கன்ஃபியூசன் ஆகும். பெயரெச்சத்துக்கும் வினைத்தொகைக்கும் என்ன சில பேருக்கு வந்து கன்ஃபியூசன் ஆகும். இப்போ பெயரெச்சம் பெயரெச்சம் அப்படின்னா காலம் வந்து என்ன சொல்கிறோம், வெளிப்படையாக வரும். இதில் வந்து காலம் வந்து என்ன வரும்னா மறைந்து வரும். ஓகேவா? இப்போ வெளிப்படையாக வரும்னா இப்போ எக்ஸாம்பிள் சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்பிள் பண்ணால் இப்போ பாடிய பாடல், பாடிய பாடல். பெயரெச்சம்னா என்ன? ஏதோ ஒரு வினை வினை எச்சம் வந்து பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து என்னன்னா அது வந்து பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஒரு வினை வந்து பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா, வினை வந்து எச்சமாக இருந்து பெயரை கொண்டு முடிஞ்சதுன்னா அது வந்து பெயரெச்சம். ஓகேவா? அதே வந்து இங்கே வந்து காலம் வந்து நமக்கு வந்து வெளிப்படையாக காட்டும். ஓகேவா? காலம் வந்து என்னென்னா வெளிப்படையாக, இப்போ பாடிய என்ன காலம் நமக்கு தெரியுதா? இறந்த காலம். ஓகேவா? பாடிய பாடல் அப்படின்னு இற காலம் வந்து வெளிப்படையாக இதில் வந்து தெரியுது. அதே இங்கே பாருங்கள், வளர்த்தமிழ் அப்படின்னா இது வளர்ந்த தமிழா, வளரும் தமிழா, வளர்கின்ற எந்த காலமே நமக்கு தெரியல. ஆனால் இது மூன்று காலத்துக்கு நம்ம வந்து பொருந்தும்படி எழுதலாம். ஓகேவா? இப்போ எப்படி எழுதலாம்? வளர்கின்ற தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ், வளர்ந்த தமிழ், வளர்ந்த தமிழ். இப்படி மூன்று காலத்துக்கு வர மாதிரி நம்மளால் எழுத முடியும். அப்படி இருந்ததுன்னா அது வந்து வினைத்தொகை. காலம் வந்து என்ன ஆயிரும்? மறைந்து வரும். இதில் வந்து பெயரெச்சம்னா காலம் வந்து வெளிப்படையாக வரும். வினைத்தொகைனா காலம் மறைந்து பெயரை கொண்டு முடியும். விகுதி வந்து என்னன்னா பெயர் சொல்லாக வந்து இருக்கும். ஓகேவா? இது வந்து என்னென்னா இந்த ப பகுதி இருக்கிற பற்றி அது வந்து ஒரு வேர் சொல்லாக இருக்கும் மோஸ்ட்லி. எப்படின்னா இப்போ ஊறுகாய், ஊர் அப்படிங்கிறது வேர் சொல்லா. அதேமாதிரி இங்கே வளருங்கிறதும் ஒரு வேர் சொல் மாதிரி இருக்குது. அப்போது வேர் சொல் மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் வந்து என்னென்னா பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கும். அப்படி அந்த காலம் வந்து மறைந்து இருக்கும். மூன்று காலத்துக்கு வர மாதிரி நம்ம வந்து அதை வந்து எழுதலாம். அப்படி வந்துச்சுன்னா அது வந்து வினைத்தொகை. ஓகேவா? வினைத்தொகை வந்து மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் கேட்குறாங்க. அதனால் வினைத்தொகை வந்து நல்லா பார்த்துக்கோங்க. வித்தியாசம் வந்து என்ன அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வினைத்தொகை வந்து புக்கில் எங்கன்னா எயித்து புக்கில் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆடு கொடி வளர் தமிழ். ஓகேவா? ஆடு கொடி வளர் தமிழ். இத்தொடரில் ஆடு வளர் என்பவை வினை பகுதிகள். இவை முறையே கொடி தமிழ் எனும் பெயர்ச்சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத, அதாவது என்னென்னா பெயர்ச்சொற்களோடு சேர்ந்து கொடி தமிழ், அதாவது ம இந்த விகுதி வந்து என்னன்னா பெயர் சொல்லாக வந்து இருக்கும். ஓகேவா? தமிழ் பெயர்ச்சொற்களோடு சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. காலம் வந்து இது இங்கேருந்து நான் அது மறைந்து வந்திருக்கு. காலம் காட்டாத பெயரெச்சம். ஓகேவா? அதான் காலம் கறந்த பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளன. மேலும் இவை முறையே ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி எனவும், வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் எனவும் முக்காலத்திற்கும் பொருந்தும்படி பொருள் தருகின்றன.
இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும். அதாவது காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் வந்து மறைந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது காலம் கறந்த பெயரெச்சம் தான் என்ன? வினைத்தொகை. ஓகேவா? வினைத்தொகை கிளியர் ஆயிடுச்சா?